அன்பு அன்புக்குரிய அன்பு செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய முன்னாள் பிரதமர் மறைந்த ராஜீவ் காந்தி உங்களுக்கெல்லாம் தெரியும். அன்னை இந்திரா காந்தியுடைய புதர் புதல்வர் ராஜீவ் காந்தி அவருடைய நினைவு நாள், அதாவது இருபத்தி ஒன்று மே மாதம் டூ தௌசண்ட் ஃபோரில், அதாவது ராஜீவ் காந்தி அவர்கள் நாட்டுக்காக பாடுபட்டவர், நாட்டுக்காகவே வாழ்ந்தவர் குடும்பம். அவர் இறந்த நாளை ஒரு ரெண்டு நிமிஷம் மௌனம் அஞ்சலி செலுத்திட்டு அப்புறமா நம்முடைய பிறந்த நாளை கொண்டாடலாம். ஃபஸ்ட்டு ஏஞ்சி நின்று ஒரு ரெண்டு நிமிஷம் ராஜீவ் காந்திக்காக அவருடைய நினைவு எண்ணத்து ரெண்டு நிமிஷம் மௌன அஞ்சலி செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
Congress senior leader அவர் birthday sixty six year birthday நம்ம இதில் ஹாப்பி செலிப்ரேட் பண்ணிருக்காரு. அவர் நம்ம ரெகுலர் டோனர். அவர் என்ன ஸ்பெஷல் இருந்தாலும் இங்கே தான் செலிப்ரேட் பண்ணுவார். நம்ம இதில் ஜெயபால் சார் ஹாப்பி ஹோம் சார்பாக கிளாப் பண்ணி.
இன்னைக்கு இந்த காங்கிரஸில் ஒரு சீனியர் லீடர்னாக்கா எங்களுக்கு தெரிஞ்சு இவர் தான். அதுக்கு முன்னே இருந்த சீனியர் லீடருங்கெல்லாம் எல்லாம் போயிட்டாங்க, எல்லாம் காலம் கழிஞ்சு போயாச்சு. இன்னைக்கு இருக்குன்னாக்கா ஜெயபால் தலைவர் தான். அவர் கூட ஒரு நாற்பது வருஷமாக எல்லாம் சர்வீஸுங்கெல்லாம் பண்ணின்னு எல்லாத்தையும் பண்ணின்னு இன்னைக்கு காங்கிரஸ்க்கு இன்னும் உழைச்சின்னு இருக்காரு. அதுக்கு அவரும் நிறையா சாதனைகள் செய்தாங்க. ஏன்னா இன்னைக்கு அவரு சாதனை செய்யணும்னு சொன்னாக்கா காங்கிரஸில் இருக்க வசதி தான், காங்கிரஸில் இருக்க வசதி தான் எல்லாம் அவரும் பண்ணுறதுக்கு அவருக்கு கடவுள் சக்தி கொடுத்துக்கிறது காங்கிரஸ். வேற இன்னைக்கு வந்துட்டு அவர் முப்பது வருஷத்துக்கு முன்னே வந்து கேஹெச் முனியப்பா அவர் அவர் காட்ஃபாதர்னு தான் சொல்லுவார். அவர் கேஹெச் முனியப்பா, டாக்டர் கேஹெச் முனியப்பா இன்னைக்கு மினிஸ்டராக இருக்கிறார். அவர் அவர் உண்மையிலே காட்ஃபாதர் அப்படின்னு சொல்லும்போது அவரை ஒரு மகனை தான் வச்சிருந்தார் அவர் கேஹெச் முனியப்பா. அப்படி அந்த ஒரு இதில் வந்து அவரால் முடிஞ்சது வந்து நிறைய பேருக்கு நிறைய பண்ணியிருக்கிறாரு. அதே மாதிரி இன்னைக்கு கூட அவர் கேடிஏ சேர்மன் ஆனப்போ நிறைய வேலைங்க பண்ணியிருக்கிறாரு, நிறைய வேலைங்க. அது அந்த வேலைகள்லாம் பண்ணனாக்கா இன்னைக்கு மதிப்பு ம மரியாதைக்குரிய எம்எல்ஏ அவர்கள் அவங்க வந்துட்டு அவர் கேடிஏ சேர்மன் ஒரு வருஷம் தான் கொடுத்தாங்க. ஒரு வருஷத்தில் வந்து பதினோரு மாதமா என்ன ஆகும், அந்த பதினோரு மாதத்தில் வந்துட்டு அவர் வந்து மைனிங் ஏரியாவில் இன்னைக்கு மைனிங் மூடி மைனிங்கில் எதுவுமே இல்லை, காவா இல்லை, ரோடு இல்லை, எதுவுமே இல்லை. அவரால் முடிஞ்சது நான் நல்லா போய் கேட்கும்போது வந்துட்டு நாங்கள் ஜாஸ்தி ஃப்ரெண்டுங்க அவருக்கு மைனிங்கார் தான். அவர் கேட்கும்போது அவர் அவரால் முடிஞ்ச வேலைகள்லாம் பண்ணார். இன்றைக்கி நான் இதெல்லாம் என்னத்துக்கு சொல்கிறேன்னாக்கா அந்த மாதிரி வந்துட்டு வேறு வேறெல்லாம் இருந்தாங்க.
அந்த ஒரு பதினோரு மாதத்தில் இவர் தான் செய்தார். வேற இன்னும் அஞ்சு இன்னும் நாலு வருஷத்தில் இருந்தவங்கெல்லாம் வந்துட்டு சம்சுதீன் பாபு அவர் இவர் யார் யாரெல்லாம் இருந்தாங்க. ஆனால் எல்லாரும் கூட நான் இருந்தேன், அஞ்சு வருஷம் நான் இருந்தேன். யாருமே செய்யலை. மைன்ஸுக்கு கேஜிஎஃப்ல யாரும் செய்யலை. அவங்க வில்லேஜுக்கு கூட செய்தாங்களோ இல்லை தெரில. ஆனால் சம்சுதீன் பாபு இருக்கும்போது வந்துட்டு அவர் வந்து பங்காரப்பேட்டைக்கு அங்கிட்டுக்கு அங்கிட்டுக்கு சேர்ந்தாங்க. ஏன்னா அவங்கவுங்க ஊர் அவங்கவுங்க பிறந்த இடம் தான் அவங்களுக்கு முக்கியத்துவம். அப்படி இருக்கும்போது வந்து இவர் கேஜிஎஃப்ல பிறந்து வந்ததுனால கேஜிஎஃப்காரருக்கு தான் பண்ணணும்னு பண்ணார். அது ரொம்ப சந்தோஷம். அன்றைக்கி அவங்க மேடம் அவங்க கேஹெச் முனியப்பா அவங்க அவருக்கு கொடுத்த ஒரு பதினோரு மாதத்தில் அவ்வளோ வேலை பண்ணார். இன்றைக்கி அவர் பிளாக் பிரசிடெண்ட்டாக இருந்தார், யூத் பிரசிடெண்ட்டாக இருந்தார், வேறு வேறு என்னென்னவோ ஒரு பிளட் கேம்ப் இது பண்ணார். அதுக்கடுத்து வந்துட்டு காங்கிரஸ்னாக்கா ஒரு ரேலி போட்டியாக போட்டி போட்டுன்னு பண்ணுவாங்க. நாங்கள்லாம் வந்துட்டு தயவுசெய்து நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க, இந்த அவகாசம் தான் எனக்கு, நான் இதில் தான் பேச முடியும் பேச முடியும். செவுத்துல போயிட்டு நாங்கள் காங்கிரஸ் கேஹெச் முனியப்பான்னு எழுதிட்டு வந்துட்டா மறுநாள் போயிட்டு கம்யூனிஸ்டுக்காரன் ஆர்பிஐக்காரன் போய் அதை அடிச்சுட்டு சுண்ணாம்பு வச்சுட்டு எழுதுவாங்க. அங்கே போய் நிற்குவோம், நாங்கள் நின்று சண்டை போட்டு எழுதுவோம். அப்படியெல்லாம் கஷ்டப்பட்டோம் காங்கிரஸுக்கு. இன்னும் சொல்லணும்னா நிறையா நிறையா இன்னைக்கெல்லாம் வந்து ஜாஸ்தி நாகரிகம் ஆகிக்குது, ஜாஸ்தி எல்லாம் இதாக இருக்குது, என்னென்னவா இருக்குது. அப்படியெல்லாம் நாங்கள் ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் தான் நாங்கள் கஷ்டப்பட்டு இந்த பார்ட்டியை கூட கம்யூனிஸ்ட்காரங்கிட்ட, ஆர்பிஐக்காரங்கிட்ட, இவனுங்கிட்டெல்லாம் ஏடிஎம்கேக்காரங்கிட்ட இந்த மாதிரி வந்துட்டு எல்லார்கிட்ட உதப்பட்டு இந்த பார்ட்டி கட்டினது. ஆனால் இன்னைக்கு வந்து சொகுசா வெள்ளை துணி போட்டுன்னு வந்துட்டு ஜாயின் ஆகிட்டு திட்டினவெல்லாம் முன்ன வந்து நிற்கிறான். காங்கிரஸ் திட்டினவெல்லாம்ங்கிறான். இன்னைக்கு வயிறு எரியுது நம்மளுக்கு. காங்கிரஸ் திட்டினவன், கேஹெச் முனியப்பாவை திட்டினவன், இவனுங்கெல்லாம் வந்து முன்ன நிற்கிறாங்க. நாங்கள் பின்னால் ஆகிட்டோம், நாங்கள் பின்னால் ஆகிட்டோம். நான் இந்த அவகாசம் வந்துட்டு நான் பேசுகிறேன்ட்டு நீங்களும் மீடியா கூட தப்பாக எடுக்காதீங்க. என் வயிற்று நான் சொல்கிறேன் நான். அதனால வேண்டி இன்னைக்கு அவருக்கு இது வானா பேசுறது. இன்னைக்கு அவருக்கு பிறந்த நாளைக்கு நாங்கள்லாம் வந்துட்டு காங்கிரஸில் இருக்கிறவங்க எல்லாருமே சந்தோஷப்பட்டு அவருக்கு இன்னும் வந்துட்டு அவருக்கு கடவுளை சக்தி கொடுத்து, நாங்கள் என்னன்னாக்கா இந்த நேரத்தில் வந்துட்டு நான் என்னன்னாக்கா அவருக்கு கொடுத்த ஒரு சின்ன ஒரு போஸ்டிங்கில் வந்துட்டு டெவலப் பண்ணுறாரு பண்ணார். இன்னைக்கு கூட எம்சி ஆகி எல்லா இடத்துலையும் லைட்டுங்களோ, அந்த கோயில் கோயில் சுற்றி ரோடு போட்டார், கோயில் சுற்றி லைட்டு போட்டுங்கிறாரு. இன்னும் அந்த ஏரியாவில் வந்து தண்ணி இன்னும் வந்துட்டு நிறைய வேலைகள்லாம் பண்ணின்னு இருக்காரு. இன்னும் வந்துட்டு காங்கிரஸில் அவருக்கு சக்தி கொடுக்கணும், மேடம் அவங்க நல்லா சக்தி கொடுத்து இன்னும் ஒரு கொஞ்சம் போஸ்டிங்கை கொடுத்து பண்ணாருனாக்கா இந்த ஊரில் இருக்கிறவங்க, இந்த ஊரில் அவர் அப்பத்துலேருந்து ஒரே பார்ட்டியில் தான் இருக்கிறார், காங்கிரஸில் தான். பார்ட்டி விட்டு பார்ட்டி போல ஒன்றும் இல்லை, நாற்பது வருஷம் ஆகி போச்சு, ஒன்று என்ன மொக்க ஆகி போச்சு, எங்களுக்கு ஒன்றும் இல்லை, இருக்கிறது நாலு நாள், அந்த நாலு நாளைக்கு வந்து எதனா ஒரு நல்ல போஸ்ட் கொடுக்கணும் அப்படின்ட்டு இந்த ஒரு அவருக்கு ஒரு பர்த்டே நாளைக்கு நான் மேடம் கிட்ட இல்லை கேஹெச் கிட்ட இல்லை இன்னும் இருக்கிற டி கே சிவகுமார் கிட்ட சித்தராமையா கிட்ட இவங்களுக்கெல்லாம் நான் பணிவோடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு ஆ நஜீர் சாப்பு, சாரி நஜீர் சாப்பு இந்த ஊரின் மைந்தன் மன்னன் அவர் கூட வந்துட்டு அவர் கூட இந்த ஊர் மேலே இருக்கிற அதே மாதிரி இங்கே இருக்கணும்னு சொல்லி இன்னைக்கு வந்து அறுபத்தஞ்சு முடிஞ்சு அறுபத்தி ஆறு போகிறாரு. அறுபத்தாறு போயிட்டு இன்னைக்கு அறுபத்தாறுல ஏதாவது நல்லது நடக்கும் அப்படின்னு நாங்கள் யோசனை பண்ணுறோம். அறுபத்தி ஆறுல நல்லது தான் நடக்கும் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். ஏன்னா இன்னைக்கு மனசு ஒரு ஒருத்தருக்கு வந்துட்டு பார்ட்டியில் வந்துட்டு எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு மனசு பேஜாராக இருக்கும், ஆகும் போவோம் எல்லாம் ஆகுது. ஆனாலும் ஒரு party Congress party Congress party கட்டி காப்பாற்றணும்னு சொன்னாக்கா அந்த அக்கறை இருக்கிறவர் வந்துட்டு மிஸ்டர் என்னுடைய நண்பன் ஜெயபால் சார் தவிர இங்கே இன்னைக்கு ஆயிரம் சண்டை போடலாம், என்னன்னா பண்ணலாம். இன்னைக்கு குடும்பத்தில் சண்டை, இன்னைக்கு அண்ணன் தம்பிக்கு ஆகிறதில்ல, அக்கா தங்கச்சிக்கு ஆகிறதில்ல, அப்பா அம்மாவுக்கு ஆகிறதில்ல, யாருக்கும் ஆகிறதில்ல. அப்படி இருக்கிற நேரத்தில் வந்துட்டு ஒரு குடும்பத்திலே ஒன்றா பிறந்தவங்க எல்லாம் ஒரு தாய் கூட ஒன்றா பிறந்தவங்களுக்கு ஆகிறது இல்லைனாக்கா இன்னைக்கு பார்ட்டியில் இருக்கிறவங்க வேற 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 கேஸ்ட்டுங்க வேற வேற இதுங்க இவங்களுக்கெல்லாம் இருக்க முடியுமா? இருக்க முடியாது. ஆனாலும் கூட என்ன சண்டை போட்டாலும் என்ன இது பண்ணாலும் அவருடைய இது என்னன்னாக்கா காங்கிரஸ்.
ஹாப்பி ஹோமுடைய நிர்வாகி என்னுடைய பிறந்த நாள் முன்னிட்டு இங்கே வந்து நாங்கள் எங்களால் இருந்த அந்த பிள்ளைங்களுக்கும் சேர்ந்துட்டு நாங்கள் போவோம். அதே போல் இந்த நிகழ்ச்சியில் இங்கே வந்து எல்லா காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர்கள், என்னுடைய காங்கிரஸ் கட்சிக்காக உழைத்தவர்கள், என்னுடன் உழைத்தவர்கள், அவருக்கு நான் மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறேன். ஏன்னா எனக்காக பல நிகழ் பல இந்த நிகழ்ச்சியில் வருஷம் வருஷம் சேர்ந்து கொண்டிருக்கின்றோம். என் அருமை தம்பி எக்ஸ் கவுன்சிலர் சண்முகம் அவர்களுக்கும், அதே போல் நாற்பது ஐம்பது வருஷம் நானும் டேவிட் ஒன்றா சேர்ந்து அரசியலில் பண்ணிக்கிறோம். அவருக்கும் நான் நன்றி சொல்கிறேன். என்னுடைய தம்பி பாபு அவர்களுக்கும், மைனாரிட்டிஸு செல் அகமத் அவர்களுக்கும், சண்முகம் டிசிசி மெம்பர் அவர்களுக்கும், ஜான் அவர்களுக்கும், லோகேஷ் அவர்களுக்கும் நான் மனமார்ந்த நன்றி தெரிவிக்கிறேன். ஏன் அந்த நன்றி தெரிவிக்கிறேன்னா, என்னுடைய பர்த்டேயை வெகு சிறப்பாக இந்த வருஷம் ரொம்ப ஜோராக பண்ணிக்கிறாங்கன்னா அவங்களுடைய உழைப்பு, அவங்களுடைய வாழ்த்துக்கள் தான் எனக்கு கொடுத்துக்கிறது. ஏன்னா இது பேனர்கள்லாம் நான் அப்போ கூட சொன்னேன், சண்முகத்துடைய என்னுடைய வேண்டுதல் என்னன்னா, நான் இந்த வருஷம் பண்ணக்கூடாது, இந்த வருஷம் போயிட்டு கோயிலில் போயிட்டு நம்ம இருந்து கோயிலில் இருக்கிறாங்க என்ன தர்மம் பண்ணிட்டு வரணும் தான் நான் ஆசைப்பட்டேன். ஆனால் ஒன்று உள்ள இந்த அறுபத்தஞ்சாயி அறுபத்தாறு போயிடும் இவ்வளோ வந்து எனக்காக கூட வந்து சேர்ந்ததுக்கு நான் மனமாற என் குடும்பத்தை சார்பில் என்னோட சார்பில் அவங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறேன். என்னுடைய பர்த்டே இவ்வளோ சிறு சிறப்பாக எங்கள் குடும்பத்தில் கூட யாரும் சேர்ந்தாங்களோ செய்யல தெரியல, என்னுடைய நண்பர்கள் சேர்ந்து நான் ரொம்ப பெருமையாக நடத்துகிறேன். இதே போல் என் கூட இருந்து அவங்களுக்கு நான் அவங்க கூட இருந்து அவங்க கூட நானும் நல்லதாக சேர்ந்து நல்லது செய்யணும். எனக்கு நல்லது செய்யணும்னா கடவுள் ஆசீர்வாதம், கடவுள் எனக்கு என்ன செய்கிறாரோ அந்த கிஃப்ட்டு தான் என் மக்களுக்கு நான் செய்யணும். கடவுள் எனக்கு கொடுக்குற கிஃப்ட்டு தான் நான் மக்களுக்கு செய்யணும். இதே போல் இந்த பிள்ளைகள், இந்த பிள்ளைங்களுக்காக நம்ம வருஷம் வருஷம் நம்ம வந்து போகிறோம். ஆனால் மனசோட தான் வரோம், ஆனால் மனநோட போகிறோம் வெளியே. ஏன்னா நம்மளால ஒன்றும் செய்ய முடியலையே, இந்த பிள்ளைங்களை பார்க்க சொல்ல அதே அனாதை பிள்ளைங்க போல இருக்கிறாங்களே, அந்த பிள்ளைங்களுக்கு நம்ம எதனா ஒன்று செய்யணும், அந்த பிள்ளைங்க கூட சேர்ந்து உட்காந்து சாப்பிடணுன்றது தான் நான் இந்த மன இந்த பர்த்டே முன்னிட்டு நான் இங்கே வந்து சேர்ந்துக்கிறேன். இந்த இந்த இவ்வளோ வாய்ப்பு எனக்கு கொடுத்ததுக்கு என் கூட இவ்வளோ ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் இவ்வளோ தூணாக நின்று இந்த சண்முகம் சரி, தாமஸ் சரி, டேவிட் சரி, பாபு சரி, ஜான் சண்முகம் சரி, இவங்க அஞ்சு பேராக எனக்காக உழைத்தவங்களுக்கு என்றென்றைக்குமே நான் அவங்க கூட பின்னால் நிற்குவேன், அவங்களும் என் பின்னால் நிற்கணும், நல்லது கெட்டது என் கூட நிற்கணும். நான் கடைசி மட்டும் என் உயிருக்கு கூட அவங்கள இருக்கணும், நான் அவங்க கூட இருக்கணும்னு சொல்லி எனக்கு இவ்வளோ சேர்ந்ததுக்காக மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். காங்கிரஸ் சார்பில் என்னை காங்கிரஸ் தலைவராக ஏற்று, இந்த ஊரில் யார் ஏற்றுக்கிறாங்களோ இல்லையோ, என்னை காங்கிரஸ் சீனியர் லீடர்னு ஏற்று, அது காங்கிரஸ் டேவிட் சொன்ன போல காங்கிரஸ் கேசிபி போயிட்ட பேர் தலைவர்கள்லாம் போயிட்ட பிறகு கூட காங்கிரஸ் வர்றதுக்கு யாரும் இல்லாத சொல்ல, நானே டேவிட் நைட்டு ஒரு மணி ரெண்டு மணிக்கு என்ன விட்டு போவாங்க. கூட இன்னும் அந்தோணி, டேவிட்டு, விஷ்ணுகாந்த், ரங்கநாதன் இவங்கெல்லாம் வந்து ஜார்ஜ் இவங்கெல்லாம் வந்து என்னை வந்து வீட்டில் விட்டுட்டு ஒரு மணிக்கு போவாங்க. அது போலெல்லாம் ஓய்ச்சது தான் காங்கிரஸ். டேவிட் சொன்னது வந்து கொஞ்சம் கிண்டலாக கூட இருக்கலாம், நிறைய பேருக்கு அவர் சொன்னார் ஒரு வார்த்தை, அது உண்மையான வார்த்தை. இன்னைக்கு வந்து வெள்ளை துணி போட்டுன்னு வந்து நாங்கள் தான் காங்கிரஸ் இருந்தாங்க, அது எல்லாருக்கும் வேதனை தான், எங்களுக்கும் வேதனை. அதுக்கு லீடர் வந்து அதை வந்து டிசைட் பண்ணணும். நம்ம லீடருங்க வந்து யார் ஃபவுண்டேஷனு, யார் ஒழிச்சாங்க, யார் எடுத்தாங்க, இந்த கட்சி யார் வளர்த்து விட்டாங்க. நம்ம நல்லா அழகாக மரம் முளைக்கிறோம், பழம் நல்லா காயுது, பழுத்துட்டு கீழே ஒரு சில தான் வந்து சாப்பிட்றாங்க. நாங்கள் தான் வச்சு அந்த மரத்தை நாங்கள் தான் பழம் சாப்பிட்றோம், சாப்பிட்டு போட்டோம். ஆனால் வேறு யார் அந்த வேறு நாம தானே நம்ம தானே வளர்த்து விட்டுக்கிறோம். இந்த ஆலமரத்துல வேர் இருக்குது பாரு, கிளைங்க தான் அவங்கெல்லாம். நம்ம வந்து ஆலமரம் ஆலமரம் தான். அதுக்காக என்றுமே டேவிட்டுக்கு நான் சொல்றேன், நம்ம எப்பவுமே காங்கிரஸ் காங்கிரஸ் தான். உயிர் போன மட்டும் காங்கிரஸ்லேருந்து வாழ்ந்து செத்துருவோம். காங்கிரஸுக்காக நம்ம உயிரை கொடுப்போம். காங்கிரஸ் தலைவர்களுக்காக நம்மெல்லாம் பின்னால் இருந்து வேலை செய்வோம். நீங்க என் பின்னால் இருந்தீங்கன்னா அந்த சக்தி எனக்கு என்னன்னு இன்னும் நிறைய வேலை செய்வேன். எனக்காக நீங்க உழைச்சிங்க, எனக்காக பேனர் போடுங்க, எனக்காக வால் போஸ்ட் போடுங்க. உங்க அனைவருக்கும் என் யார் யார் எனக்காக சேர்ந்துக்கிறீங்க அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறேன். நன்றி, நன்றி.